சினிமா பாடல்களை மையமாக வைத்து பல மேடை இசை நிகழ்ச்சிகளை பார்த்திருப்போம். படத்தில் ஒலி ஒளி வடிவில் கேட்டு ரசித்ததை மேடை பாடகர்கள் மூலமாக பாடுவதை கேட்டும் பார்த்தும் ரசிக்கும் அனுபவங்கள் வேற லெவல்தான். அதிலும் அது நமக்கு பிடித்த பாடல் என்றால் மெய்மறந்து கேட்போம் தானே. அப்படி நாம் அனைவருமே கேட்டு ரசித்த பாடலான ரோஜா ரோஜா பாடல் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த ரோஜா ரோஜா பாடல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியான kadhalar dhinam திரைப்படத்தின் பாடலாகும். இந்த பாடலை கவிஞர் வாலி எழுதி பாடகர் உன்னி கிருஷ்ணன் பாடியுள்ளார். அதற்கு ar rahman இசையமைத்துள்ளார். நைன்டிஸ் கிட்ஸ் அனைவருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான இந்த பாடல் இப்போது திடீரென வைரலாக காரணம் என்ன என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரோஜா ரோஜா பாடலை இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பு சாகச பறவை மெல்லிசை குழுவினரில் ஒருவரான பாடகர் சத்யன் ஒரு மேடை நிகழ்ச்சியின் போது பாடினார். அவர் அப்போது பாடிய அந்த பாடல் தற்போது, அதாவது இருபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு வைரலாகி வருகிறது. இந்த பாடலை அவர் பாடும்போது மிக லாவகமாக எந்தவித மெனக்கெடலும் இல்லாமல் ரொம்பவே கேஷுவலாக பாடுகிறார். மேலும் இது குறித்து பாடகர் சத்யன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டு அதிலும் இந்த ரோஜா ரோஜா பாடலை பாடியுள்ளார். இந்த வீடியோவில் பாடகரான சத்யன் கூறியதாவது: எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்க பாடகர் சத்யன். இருபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு நான் பாடிய இந்த பாடல் உங்க எல்லாரையும் வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாரும் காட்டுற சப்போர்ட், லவ் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. எனக்கு வார்த்தைகளே இல்ல. ரொம்ப ஓவரான சந்தோஷத்துல இருக்கிறேன். உங்க எல்லாருக்கும் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. உங்க அனைவரின் அன்பு, அன்கண்டிஷனல் லவ்வுக்கு சத்தியமா சொல்றேன், thank you so much. உங்கள் அனைவரின் பாதங்களையும் தொட்டு வணங்குகிறேன். இந்த பாடலின் இன்னும் பெட்டரான வெர்ஷன் உங்களுக்கு நான் ரிலீஸ் பண்றேன். எப்பவும் உங்க ஆதரவும் சப்போர்ட்டும் தேவை என பதிவிட்டிருந்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய பாடகன் சத்யன். இருபத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறமா இந்த பாட்டு வந்து உங்கள் எல்லாரையும் வந்து சேர்ந்துருக்குங்கன்னு நினைக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு நீங்கள் எல்லாரும் காட்டின சப்போர்ட், லவ், எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஆக்சுவலி நான் ரொம்ப ஒரு ஓவர்வெல்ம்டான ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல. உங்களோட இந்த அன்பு, இந்த அன்கண்டிஷனல் லவ், சத்தியமாக சொல்கிறேன், thank you so much. உங்கள் அத்தனை பேரோட பாதங்களையும் தொட்டு நான் வணங்கிக்கிறேன். இந்த பாட்டோட இன்னும் பெட்டரான வேர்ஷனை ஒரு ரீலாகவே நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன். எப்பவுமே உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் எனக்கு தேவை. இது உங்களுடைய பாடகன் சத்யன்.
இந்த நிலையில் பாடகர் சத்யன் மகாலிங்கத்தை திரைப்பட இசையமைப்பாளர் மற்றும் பாடகரான சந்தோஷ் நாராயணன் தனது எக்ஸ் தளத்தில் டேக் செய்து பாராட்டியிருந்தார். சரி, இவரை பற்றி பார்ப்போம்னு யூடியூப் பக்கம் போனா இதெல்லாம் இவர் பாடிய பாடல்களா என்று ஆச்சரியம் பட வைக்கும் வகையில் பெரிய லிஸ்டே இருக்கு. இவர் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் வரும் கலக்கப்போவது யாரு பாடல், கழுகு படத்தில் வரும் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், அறிந்தும் அறியாமலும் படத்தில் வரும் சிலு சிலு மழையே பாடல் என இவர் பாடிய அனைத்து பாடல்களுமே சூப்பர் ஹிட் அடித்த பாடல்களாகவே இருக்கின்றன. இவர் கிட்டத்தட்ட இருநூறு ஹிட்ஸ் பாடல்களை பாடியுள்ளார்.
இதில் சில பாடல்களை மற்ற பாடகர்களுடன் சேர்ந்து பாடியுள்ளார். இதற்கு பிறகாவது இவர் இன்னொரு ரவுண்டு வந்தா அவரது ரசிகர்களுக்கு சந்தோஷமா இருக்கும் என்று சிலர் ஆதங்கத்துடன் தெரிவித்துள்ளார்கள். கோவிட்க்கு பிறகு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்று ஹோட்டல்ல வேலைக்கு போயிருக்கிறார் சத்யன். அதில் எந்த தவறும் இல்லை. ஆனா இவரை மாதிரி தமிழ் உச்சரிப்பு நன்றாக இருக்கும் பாடகர்களுக்கு எல்லாம் இன்னும் நிறைய வாய்ப்புகள் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் திறமையானவர்களை வெளியே கொண்டு வர யாரும் தேவையில்லை என்பதற்கு உதாரணமாக கடந்த இரண்டு நாட்களாக சத்யனும் அவர் பாடிய பாடல்களும் எல்லா சமூக வலைதளங்களிலும் வைரலாகி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.